எனக்கு தெரியும், இதனால தான் நான் உங்களை அழைச்சிட்டு வந்தேன். அதனால தான் எப்பவுமே என்னோட செக்யூரிட்டி கார்ட்ஸா உங்களை நான் என் கூடவே வச்சிருக்கேன். நிச்சயமா இன்னைக்கு நீங்க இந்த விக்ரம சாகடிச்சிடுவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது என்று சோமேஸ்வரர் அவர்களை மேலும் மேலும் தூண்டிவிட்டார். விக்ரம் அந்த சாம்பல் நிற மனிதர்கள் கையால் சாகப் போவதை நினைத்து கரண், சோமேஸ்வரன், கோவிந்த் 3 பேரும் சந்தோஷப்பட்டு சிரித்தவாறு கண்ணிமைக்காது விக்ரம் சாவதை பார்ப்பதற்காக ஆவலாக நின்று கொண்டிருந்தனர். ஏற்கனவே விக்ரமால் அடிபட்டு கீழே விழுந்த அந்த 3 பேரும் மீண்டும் அவனை தாக்குவதற்கு ஓடிவர அதை கவனித்தவன் தனக்கு கீழே கிடந்த கத்தி ஒன்றை எடுத்து அந்த 3 பேரையும் சரமாரியாக கழுத்தில் தாக்க ஆரம்பிக்க அவர்கள் 3 பேருமே கீழே விழுந்து மடிந்தனர். என் கூட இருந்த 3 ஆளுங்களையும் நீ கொன்னுட்டல, உன்னை நான் சும்மா விட போறதே இல்லை என்ற அந்த தலைவனான ரங்கூன் என்ற சாம்பல் நிற மனிதன் அதிவேகமாக வெறியோடு அவனை தாக்குவதற்கு ஓடி வருகிறான். ஆனால் விக்ரமோ அதற்கெல்லாம் சிறிதும் அசராது தன் கையில் இருந்த கத்தியை பலமாக பிடித்து கொண்டு அவனை தாக்குவதற்கு தயாராக இருக்க, அந்த சாம்பல் நிற மனிதனும் அவன் அருகில் வந்து 4 அடி தூரம் இருக்கும் பொழுது தன் இரு கைகளையும் தரையில் ஊன்றி விக்ரமின் தலைக்கு மேலே அந்தர் பல்டி அடித்து பின்னால் சென்று தன்னிடம் இருக்கும் 2 கத்திகளை எடுத்து விக்ரமின் இரு பக்க தோள்களிலும் தாக்குகிறான். அவனது இந்த திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காத விக்ரம் அவனிடம் சிறிது உஷாராக இருந்துதான் அவனை தாக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் தனது தாக்குதலை தொடங்குகிறான். தன் தோளில் இருக்கும் கத்தியை எடுத்து தூர வீசி எறிந்தவன் அதில் வடிந்த ரத்தத்தை கண்டு கொள்ளாது ரங்கூனை தாக்க முன்னோக்கி வருகிறான். ஆனால் அவன் உடலில் ஒரு சில வலிகள் ஏற்படுகிறது. ஏற்கனவே பிளாக் பவர் டீம் ஷூட் செய்ததும் புல்லட்டின் தாக்குதலும் இப்பொழுது இந்த சாம்பல் நிற மனிதர்கள் தாக்கியதும் கத்தி குத்தும் ஒன்று சேர்ந்து அவன் உடலில் ஆங்காங்கே வலி ஏற்பட வைக்கிறது. அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த நினைத்த ரங்கூன் வேகமாக ஓடி வந்து தன் தலையால் அவன் அடிவயிற்றில் மோதி தள்ள போன சமயம் தன் கையில் இருந்த கத்தியை வைத்து தன் ஒட்டுமொத்த பலத்தையும் செலுத்தி அவனது உச்சந்தலையிலேயே ஓங்கி குத்தினான் விக்ரம். அவ்வளவுதான், அந்த சாம்பல் நிற மனிதனான ரங்கூன் தரையிலேயே மடிந்து விழுந்தான். இதை பார்த்த சோமேஸ்வரன், கரண், கோவிந்த் 3 பேரும் தங்களுக்குள் இருந்த ஒட்டுமொத்த பலமும் ஒரே நொடியில் சுக்கு நூறாக காற்றில் சிதறியதைப் போல உணர்ந்தனர். அவர்கள் 3 பேருக்குமே கால்கள் நடுங்க ஆரம்பித்தது. தரையில் மண்டியிட்டு அமர்ந்தனர். அவர்கள் 3 பேருக்கு அருகிலும் நடந்து வந்தவன், பாத்தீங்களா, நீங்க எத்தனை பேரை அனுப்பினாலும் யாரையுமே நான் உயிரோட விடவே மாட்டேன். எதுக்காக தேவையில்லாம இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கீங்க? <laughs> உங்களை நான் என்ன பண்ண?
என்று அவன் கேட்க, எங்களை ஒன்றும் பண்ணிடாத விக்ரம், எங்களை விட்டுரு. நாங்க உன்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம தான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம். இனிமே இந்த மாதிரி தப்பு ஒருபோதும் நடக்காது. எங்களை விட்டுரு. நீ என்ன சொன்னாலும் நாங்க அதை பண்றோம். அது மட்டும் இல்லாம உனக்கு என்ன வேணும்னாலும் நான் தரேன். கிருஷ்ணா குடும்பத்துல எனக்கு நிறைய செல்வாக்கு இருக்கு. என்னை கொன்னுறாத. உனக்கு என்ன தேவையோ நான் அதை பண்றேன். அதை விட நீ யாரை எதிர்பார்த்து வந்தையோ அவரை பத்தின உண்மைய நான் உன்கிட்ட சொல்றேன் என்று விக்ரமை லாக் செய்வது போல் பேசினான் சோமேஸ்வரர். அதை கேட்டு விக்ரமின் புருவம் சுருங்கியது. தேவையில்லாம என் நேரத்தை வீணடிக்காம இப்போ சுந்தர் கிருஷ்ணா தாத்தா எங்க இருக்காருன்னு சொல்ல போறீங்களா இல்லையா என்று அவன் மிரட்டலாக கேட்க, அவருக்கு ஒன்னும் ஆகல, நம்ம வீட்டிலே தான் இருக்கிறாரு, ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறாரு என்று சொன்னார் சோமேஸ்வரர். எனது ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறாரா? என்ன சொல்றீங்க? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க தாத்தாவை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வைக்கலாம் என்று கோபமாக அவன் சோமேஸ்வரனின் சட்டை காலரை பிடித்தான். சுந்தர் கிருஷ்ணா தாத்தாவை எதுக்காக ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க இவங்க? இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு? என்னதான் நடந்துட்டு இருக்கு இந்த ஃபேமிலியில என்று யோசிக்க யோசிக்க விக்ரமிற்கு கோபம்தான் அதிகமாக வந்தது. விக்ரம் ப்ளீஸ் என்னை விட்டுட்டு ஒன்றும் பண்ணிடாத. எதுக்காக அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணீங்க? உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ என்னை மன்னிச்சிடு, நான் தெரியாம தான் இந்த தப்பை பண்ணிட்டேன்னு சொன்னா நான் கேட்பனா? நீ பண்ணி இருக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அதுக்கு சாதாரணமா மன்னிச்சிடுன்னு சொன்னா எல்லாம் சரியா போயிடுமா? ஏன் உன் பின்னாடி இந்த ஆளுங்க இருக்கிறது எல்லாம் பார்த்து ரொம்ப திமிர்ல ஆட ஆரம்பிச்சிட்டியா? அது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த சாம்பல் பூசிட்டு வந்து நின்னவங்க ரொம்ப பெரிய திறமசாலிங்களா தான் இருந்தாங்க. அவங்களெல்லாம் நீ எங்கிருந்து பிடிச்ச என்று விக்ரம் கேட்க, அவங்கெல்லாம் எனக்கு பில்வநாத் டீம்ல இருந்து கிடைச்சாங்க என்று சோமேஸ்வரர் தயங்கிக் கொண்டே சொல்ல, பில்வநாத் என்று சொன்னதும் விக்ரமின் மனது ஏதோ யோசனைக்கு சென்றது. சோமேஸ்வரனுக்கு பின்னாலேயே பல மர்ம விஷயங்கள் இருப்பதை விக்ரம் தெளிவாக புரிந்து கொண்டான். சொல்லப்போனால் கிருஷ்ணா குடும்பத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நிச்சயம் இந்த சோமேஸ்வரன் தான் காரணம் என்பது அவனுக்கு தெள்ளந்தெளிவாக புரிய ஆரம்பித்தது. ஆமா, யார் இந்த பில்வநாத்? அவனுக்கு எப்படி உன்னை பத்தி தெரியும் என்று விக்ரம் கேட்க, அது வந்து விக்ரம், அந்த பில்வநாத் நீ என்று சோமேஸ்வரன் ஏதோ சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுதே சோமேஸ்வரனின் நெற்றியில் ஏதோ ஒன்று பட்டது. கோவிந்தும் கரணும் கண்களை அகல விரித்து பார்க்க விக்ரமிற்கும் சிறிது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. காரணம், அவன் நெற்றியில் புல்லட்டால் தாக்கப்பட்டு தரையில் விழுந்து இறந்து போனான். உடனே விக்ரம் சற்று திரும்பி பார்க்க உயிருக்கு போராடியவாறு தரையில் கிடந்த அந்த சாம்பல் நிற மனிதனில் ஒருவன்தான் சோமேஸ்வரனை ஷூட் செய்திருந்தான். தன்னிடம் இருந்து ஏதாவது உண்மையை வாங்கிவிடும் முன் தானே செத்துவிட வேண்டும் என்று நினைத்தவன் தன் கழுத்தில் இருந்த நரி பல்லிற்குள் இருந்த ஏதோ ஒரு விஷம் போன்ற பொருளை வாயில் வைக்க அடுத்த நொடியே அவனும் இறந்து போனான். ஆ, என்ன இது, பில்வநாத்னா யாருன்னு நான் கேட்டுட்டு இருக்கும் போதே அந்த ஆள் எதுக்காக சோமேஸ்வரனை சுட்டான்? அது மட்டும் இல்லாம அவனும் செத்து போயிட்டான். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற நிலைமையில யாரா இருந்தாலும் தன்னை யாராச்சும் காப்பாற்ற மாட்டாங்களான்னு தானே எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா இவன் ஏதோ உண்மை வெளிவரக்கூடாதுன்னு இந்த ஆளையும் கொன்னுட்டு அவனும் செத்து போயிருக்கான். இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. Something wrong. இது ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்தான்னு நினைக்கிறேன். நிச்சயமா இதை பத்தி கரணுக்கும் கோவிந்துக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கலாம் என்று நினைத்தவாறு அவனின் பார்வை அவர்கள் இருவர் பக்கம் திரும்ப அவர்கள் தரையில் விழுந்து நடுங்கிக் கொண்டிருந்தனர். தங்கள் முன் இறந்து கிடக்கும் சோமேஸ்வரனை உற்று பார்த்தவாறு இருந்தவர்கள் பயப்பட ஆரம்பித்தனர். சோமேஸ்வரனின் மரணம் அவர்களை அதிக அளவு அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. விக்ரம், விக்ரம் ப்ளீஸ் எங்களை ஒன்றும் பண்ணிடாத, உயிரோட விட்டுரு, எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் சொல்லிடுறோம் என்று அவர்களாகவே அவனிடம் சரண்டர் ஆவது போல பேசினார்கள். அவர்கள் இருவருமே விக்ரமிற்கு எதிராக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை முற்றிலும் இழந்துவிட்டனர். காரணம், இப்போது அவர்கள் கண்களுக்கு முன் கண்ட காட்சி அவர்கள் அந்த அளவிற்கு பயப்பட வைத்திருந்தது. அவர்கள் எத்தனை பெரிய செல்வந்தராகவும் பலசாலியாகவும் பணபலம் ஆள்பலம் உள்ளவர்களாகவும் இருந்தாலும் அனைத்தும் அவனின் கால் தூசிக்கு சமம் என்பதை அவர்கள் தெளிவாக உணர்ந்து கொண்டனர். ஒழுங்கு மரியாதையா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் சொல்ல போறீங்களா இல்லையா என்று கேட்க கரண் அவனிடம் நடுங்கிய குரலில், நிச்சயமா எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் ஒண்ணு விடாம சொல்லிடுவோம். ஆனா இந்த சோமேஸ்வரனை பத்தி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. இதுதான் உண்மை. அவர் எங்களுக்கு தெரியாமலேயே பல விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நீ கேட்டு வந்த எங்க அப்பா சுந்தர் கிருஷ்ணா கூட ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த சோமேஸ்வரன் தான். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணா ஃபேமிலியில இருக்கிற நிறைய பேரு இவரால செத்து போயிட்டாங்க. இன்னொரு விஷயம், அஜயோட பேரண்ட்ஸ்க்கு என்ன ஆச்சுன்னு நீங்க கேட்டீங்கல்ல, எங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. அவங்க இறந்து போயிட்டாங்க. அது முழுக்க முழுக்க காரணம் இந்த சோமேஸ்வரர் மட்டும்தான். அது எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்று கரண் தனக்கு தெரிந்த அத்தனை விஷயங்களையும் தடுமாறாமல் சொல்லி முடித்தான். என்ன சொல்றீங்க? அப்போ நிஜமாவே அஜயோட பேரண்ட்ஸ் இறந்துட்டாங்களா என்று விக்ரம் கவலை நிறைந்த குரலுடன் கேட்க, ஆமா, அஜயோட பேரண்ட்ஸ் இறந்துட்டாங்க. அப்பாவை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணது அஜயோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே சுத்தமா பிடிக்கல. அதனால சோமேஸ்வரன் கிட்ட இத பத்தி பல தடவை சண்டை போட்டு பேசினாங்க. அவங்க ரெண்டு பேருமே அப்பாவை எப்படியாவது காப்பாத்தணும்னு முடிஞ்ச அளவுக்கு போராடினாங்க. அதனாலதான் இவர் அவங்க ரெண்டு பேரையும் கொன்னு அதுக்கு தடயமே இல்லாம பண்ணிட்டாரு.
என்று கோவிந்த் தனக்கு தெரிந்ததை கூறினார். இதற்கு முன் அவர்களது நடிப்பு நிறைந்த முகத்தை பார்த்த விக்ரமிற்கு இப்பொழுது அவர்கள் பயம் கலந்த முகம் அவர்கள் உண்மையைத்தான் சொல்கிறார்கள் என்பதை உணர்த்தியது. அவன் இதழோரத்தில் ஒரு கேலி சிரிப்பு ஒன்று தோன்றியது. இருந்தாலும் பில்வநாத் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், யார் அவன் என்ற ஒரு உண்மை விக்ரம் மனதிற்குள் உறுத்தி கொண்டேதான் இருந்தது. ஆமா, இந்த பில்வநாத் யாரு? அவனுக்கும் சோமேஸ்வரனுக்கும் இடையில இருக்கிற பழக்கம் பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? எதையும் மறைக்காம உண்மையை மட்டும் சொல்லுங்க என்று மிரட்டலாக கேட்டான். மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை விக்ரம். அதை பத்தி பேச ஆரம்பிச்சாலே எங்க உசுறு காத்துல பறந்துரும். தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்க என்று இருவரும் ஒரு சேர சொன்னார்கள். அவர்களது இந்த பேச்சு விக்ரமிற்கு பில்வநாத் பற்றி இன்னும் அதிக அளவு ஆர்வத்தை தூண்டியது. அதனால் அவன் எதுவும் பேசாது அமைதியாகவே இருந்தான். விக்ரமிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராததால் கோவிந்த் மிகவும் பயந்தார். உடனே, தயவு செஞ்சு என்னை நம்புங்க, உங்ககிட்ட பொய் சொன்னா நிச்சயமா நாங்க செத்துருவோம்னு எனக்கு தெரியும் விக்ரம் என்று சற்று பயந்த குரலில் சொன்னார் கோவிந்த். ஆமா விக்ரம், தயவு செஞ்சு எங்களை புரிஞ்சுக்கோங்க. நாங்க சொன்னதுல எந்த ஒரு பொய்யுமே இல்லை, எல்லாமே உண்மைதான் என்று கரணும் தன் பங்கிற்கு பேசினான். சரி, அதை விடுங்க. அந்த பில்வநாத் யாருன்னு நான் அப்புறமா தெரிஞ்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் சுந்தர் கிருஷ்ணா தாத்தாவை அவன் எதுக்காக ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சான், அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க என்று கேட்டான் விக்ரம். அதை பத்தி நான் சொல்றேன் என்று கோவிந்த் சொல்ல விக்ரம் அவரை முகம் சுளித்தவாறு பார்த்தான். சோமேஸ்வரர் நம்ம நாட்டுக்கு எதிரான உளவாளிங்க கூட்டத்தை நம்ம நாட்டுக்குள்ள வர்றதுக்கு தன்னோட அரசியல் செல்வாக்கு மூலமா ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான பயங்கரமான விஷயம் இருக்குதுன்னு எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவனுக்கு நம்ம நாட்டுக்கு தேவையில்லாதவங்களோட பழக்க வழக்கம் இருக்கு அப்படின்னு மட்டும் எனக்கு தெரியும். இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட அப்பாவும் அவனை ஆள் வச்சு கண்காணிச்சாரு. ஒரு கட்டத்துக்கு மேல சோமேஸ்வரனோட நடவடிக்கை எதுவுமே சுத்தமா சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டவரு அவனை கண்டிச்சாரு. தன் பேச்சுக்கு மீறி ஏதாவது பண்ணுனா இந்த வீட்டை விட்டு அனுப்புற நிலைமைக்கு ஆளாயிடுவ அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி பார்த்தாரு. ஆனா சோமேஷ் எங்களை கையில போட்டுக்கிட்டு அப்பாவை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தனக்கு இருக்கிற ஆள் பலத்தை வச்சு கிருஷ்ணா ஃபேமிலியில அவருக்கு எதிராக இருக்கிறவங்கள எந்த ஒரு தடையும் இல்லாம கொன்னும் புதைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்து பயந்து போன எல்லாருமே சோமேஸ்வரருக்கு கீழே போக வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை. இதுக்கு மேல அவரை பத்தி வேற எதுவுமே எங்களுக்கு தெரியாது என்று கோவிந்த் தனக்கு தெரிந்த அனைத்தையும் சொல்லி முடித்தார். அப்போ கவர்மெண்ட்டுக்கு எதிராக நம்ம நாட்டுக்கு அழிவு வராத மாதிரி ஏதோ ஒரு சதி திட்டம் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு இந்த சோமேஸ்வரனும் உடந்த என்று தனக்கு தானே ஏதோ சொன்னவாறு முகத்தை சுழித்தவாறு யோசித்தான் விக்ரம். இந்த ஆள் இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனத்தை செய்வான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஒட்டுமொத்த நாட்டுக்கே துரோகமான வேலை செஞ்சுட்டு இருந்த இந்த ஆளுக்கு நிச்சயமா பல இடத்துல பல லிங்க்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த ஆளுங்களோட தூண்டுதலால தான் சோமேஸ்வரரும் இந்த அளவுக்கு திமிரான ஆள் பலத்தை கூட வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் அழிக்க பார்த்துருக்கான். கூடிய சீக்கிரம் இதை சரி பண்ணணும். நம்மால முடிஞ்ச அளவுக்கு நாம இதை சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணணும் என்று யோசித்தவன் அவர்கள் இருவரையும் பார்த்து, ஆமா, இதுல உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது பங்கு இருக்குதா என்று கேட்டான். உடனே அவர்கள் இருவருமே வேகமாக, எங்க ரெண்டு பேருக்கு இதுல எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அந்த அளவுக்கெல்லாம் சோமேஸ்வரர் எங்களை அதுக்குள்ள இன்வால்வ் பண்ணிக்கிட்டதே கிடையாது. எப்பவுமே எங்களுக்கும் அவருக்கும் நடுவுல ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். எங்கேயாவது போகணும்னா கூட அவர் போறேன்னு சொல்லிட்டு போவாரு. ஆனா அது எங்க, அங்க என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே சொல்ல மாட்டாரு. வெளியூர் போறேன்னு சொல்லிட்டு போறவரு ரொம்ப நாள் கழிச்சு தான் வருவாரு. ஸோ எங்களுக்கும் அவருக்கும் நடுவுல அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப் தவிர வேற எந்த ஒரு சூழ்நிலையிலும் சம்பந்தமே கிடையாது. எங்களை நம்பு விக்ரம் என்று இருவரும் விக்ரமிடம் அடிபணிவது போல் சொல்லி முடித்தனர். விக்ரம், இந்த பிரச்சனை சாதாரணமானதுன்னு எனக்கு தோணல. இந்த பில்வநாத் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் என்று யோசித்தவன் கோவிந்தை பார்த்து, இப்ப தாத்தா எங்க இருக்கிறாரு என்று கேட்க, இதோ கூப்பிட்டு போறோம் என்று சொன்ன கோவிந்தும் கரணும் அவனை சுந்தர் கிருஷ்ணன் அறைக்கு அழைத்து சென்றனர். ஸ்டோர் ரூம் போன்று இருக்கும் ஒரு பழமையான அறையில் கிங் சைஸ் பெட் ஒன்றில் நரைத்து போன வெள்ளை முடியுடன் முதியவர் ஒருவர் படுத்திருந்தார். அதை பார்த்த விக்ரமின் கண்கள் லேசாக கலங்கத் தொடங்கியது. அவனது மனது தன்னுடைய சின்ன வயதிற்கு ஓடியது. சுந்தர் கிருஷ்ணாவை பார்த்த அந்த நாள் நினைவுகள் அனைத்தும் அவனுக்கு வந்து போகவே கலங்கிய குரலோடு, சுந்தர் கிருஷ்ணா தாத்தா என்று அழைக்க, இத்தனை நாட்கள் இத்தனை நேரம் அசைவற்று படுத்து கிடந்த சுந்தர் கிருஷ்ணாவின் உடலுக்குள் ஒருவித நடுக்கம் தோன்றியது. தாத்தா, நான் தான் விக்ரம் வந்திருக்கேன் என்று மென்மையான குரலில் சொல்ல, இதுவரை யார் வந்தாலும் அவர்கள் பக்கம் திரும்பி பார்த்து பேசாதவர் மெதுவாக விக்ரம் பக்கம் திரும்பினார். விக்ரமை பார்த்து, விக்ரம், நீ வந்துட்டியா? என்ன இத்தனை நாள் கழிச்சு இப்பவாச்சு என்ன பார்க்கணும்னு நீ வந்துட்டியா? எத்தனை நாள் நீ வருவன்னு நான் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா என அழுகையும் சந்தோஷமும் நிறைந்த குரலுடன் கேட்டார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.